தலைவா நீ வேற ரகம் தலைவா, சொல்ல போனா செம்மையாக செஞ்சுட்ட. எதுக்கு அந்த பொண்ணை வச்சு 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 செய்கிறேன்னு தான் எனக்கு தெரில. ஏன்னா நேற்று எபிசோடு எல்லாமே பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். ஆனால் பார்த்ததுல அப்பா என்னைக்கோ நடந்த பிரச்சனை இன்னைக்கு இழுக்கிற மாதிரி, என்னைக்கோ நேற்று நடந்த பிரச்சனையை இன்னைக்கு இழுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னத்துக்குடா அது? இல்லை என்னத்துக்குங்கிறேன். அந்த பொண்ணு ப்ரூட்டல் அட்டாக் பண்ணுற, எ என்ன எதனால் எனக்கு பண்ணுறேன்னு தெரில. இல்லை Vishnu ஏற்றி விட்டனால நீ பண்ணுறியா, இல்லை நம்ம Mani ஏற்றி விட்றனால நீ பண்ணுறியா, இல்லை எதனால் நீ பண்ணுற, இல்லை அந்த பொண்ணு டாப்பில் இருக்கனால பண்ணுறியா, இல்லை கிளாப்ஸ் அதிகமாக விழுவுறதுனால பண்ணுறியா, இல்லை எதுக்கு தான் பண்ணுற எனக்கு புரியல. எதுக்கு இன்னும் மட்டும் நல்லா தான் இருந்தேன் கொஞ்ச நாள். அந்த ஃபைனல் வீக் வந்தோடனே போதும்டா அப்பா, அவன் தொல்லை தாங்க முடியலன்னு தான் சொல்லணும். சொல்ல போனால் என்னத்துக்கு தான் அப்படி பண்ணுறியோ தெரில. நீ போகிற போக்கில் ஏதாச்சும் சொல்லிட்டு போயிடுற. உனக்கு காமெடியாக இருக்கும், கேட்குறவங்களுக்கு சீரியஸாக இருக்கும்ல. நீ பேசுகிறதெல்லாம் காமெடின்னு நினச்சிட்டு இருக்க நீ. இல்லை காமெடின்னு நினச்சிக்கிட்டு இருக்க. Dhinesh செம்மடா செம்ம. ஆனால் எப்படி செய்யணுமோ அந்த பொண்ணை செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனால் ஃபைனலில் நீங்கள் மூணு பேர் தான் போகணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நீ, Dhinesh, Vishnu அண்ட் Mani, நீங்கள் மூணு பேர் தான் போகணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நாடு தாங்காது. நீங்கள் போகலன்னா ஐயோ நீங்கள் போகணும்டா, நீ போகணும். நான் வேண்டுறேன் சாமி இவனுங்களை அமுச்சு விடு அப்படிங்கிற மாதிரி நான் வேண்டுறேன். டேய் அந்த ஒரு பொண்ணை போய் எதுக்குடா அட்டாக் பண்ணுறீங்க? இல்லை கேட்குறேன், எதுக்கு அட்டாக் பண்ணுறேன்? அப்பயே நான் நினச்சேன், அண்ணன் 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 அண்ணன்னு சொல்லிட்டு போகும்போதே ஏதாச்சும் நொன்ன அப்பாப்புல ஆப்பு அப்படிங்கிற மாதிரி வலுவாக வச்சு விட்டாப்புல நம்ம தலைவன் ஆப்பு. எதுக்கு வச்சான்னு தெரில, வேற நிறையா வச்சு விட்ருக்கடா அப்பா, நல்லா வச்சு விட்ருக்க. நீ சொன்ன பாரு. ஆனால் நீ அப்பா நான் வந்துட்டு எது சொன்னாலும் சீரியஸாக எடுத்து, நீ சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி தான்டா சொல்கிற. இல்லை நீ புரியல, நீ சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி தான் சொல்கிற. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு காமெடியாக இருக்கான். எப்படி அங்கே உங்கள் மூணு பேத்துக்கு மட்டும் காமெடியாக இருக்கா? ம் காமெடி, செம காமெடி. ம் நான் சிரிச்சுக்கிறேன் அப்புறமேலு. இதுக்கடுத்தான் பிராவோட் அதுன்னு சொன்ன பாரு, அவன் வந்துட்டு உன்கிட்ட வந்து ஒன்று சொல்லுவா, அதை நீ கேட்டுக்க அப்படிங்கிற மாதிரி நீ சொல்கிற. ம் ஏன் நீ அங்கே சொன்ன மாட்டிக்குவியா? பிராவோ கேட்குறாப்புல நம்ம தலைவன்கிட்ட என்னன்னா, நீங்கள் வந்துட்டு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்பறாப்புல, இதை சி சால்வ் பண்ணுறது மாதிரி. இதுக்கு தலைவர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த பொண்ணு வந்து உன்கிட்ட சொல்லும்ல, அப்போ தெரிஞ்சுக்க. அப்போ தெரிஞ்சுக்கலன்னா நீ எதுக்குடா நீங்கள் அப்புறம் பேசிக்கிட்டு இருக்க? அப்போ சொல்லி அப்புறம் சார்ட் அவுட் பண்ண வேண்டியதானே. ஏன்னா நீ மாட்டிக்குவ, ஏன்னா நீ மாட்டிக்குவ, அதனால் நீ அப்படி பண்ணுற. இல்லைன்னா நீ அப்படி பண்ண மாட்டே. Archana செய் செய் செய்ன்னு செய்கிறீங்க. எப்படியோ உங்களுக்கு டைட்டில் உங்களுக்கு கிடைக்கணும், அவளுக்கு கிடைக்கக்கூடாது. அதான் பிளான், உங்கள் பிளான். மூணு பேர்த்து பிளான். இந்த மூணு பேர்த்து சர்க்கிளில் யாருக்கு கிடைச்சுமோ ஓகேப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வெளியில் யாருக்கு கிடைச்சாலும் ஓகே, ஆனால் உள்ளுக்குள்ளே இந்த மூணு பேர்த்துக்கு கிடைச்சா மட்டும்தான் ஓகே. ம் செம்ம சூப்பர் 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 சூப்பரான பிளான் இதெல்லாம்.